ஓங்கார நாதமிது தெய்வ ஓங்கார நாதமிது ஓங்கார நாதமிது
ஓங்கார நாதமிதி தெய்வீக ஓங்கார நாதமிதி ஓங்கார நாதமிதி
ஆங்காரம் தன்னை மாற்றி ஆ ஆ
ஆகாரம் தனை மாற்றி ஆ
ஆங்காரம் தன்னை மாற்றி அன்பினால் எமதூற்றி ஆங்காரம் தன்னை மாற்றி அன்பினால் எமதூற்றி பாங்கனவதம் போற்றி பையன் தமிழ் இசையானே ஓங்காரம் நாதமிது
தெய்வீக ஓங்காரம் நாதமிதி
உலகிற்கு ஒளி போலே ஆ ஆ,
உலகுக்கு ஒளி போலே
உலகிற்கு ஒளி போலே பயிருக்கு மலை போலே உலகிற்கு ஒளி போலே பயிருக்கு மலை போலே பயிர்ந்தமிழ் இசையாலே ஓங்கார நாதம் இது
ஓங்கார நாதமிதி
தெய்வ ஓங்கார நாதம் இது ஓங்கார நாதம் இது. அம்மையும் அப்பனும் ஆடிடும் போது அகில உலகமும் ஆடியது.
அம்மையும் அப்பனும் ஆடிடும் போது அகில உலகமும் ஆடியது.
சக்தி என்றதொரு உருவம் ஆடி வர சகல உலகமும் ஆடியது.
சக்தி என்றதொரு உருவம் முழுவதும் சொர்க்கமும் ஆடியது.
ஓம் என்றதொரு உருவம் ஆடி வர உலகம் முழுவதும் ஆடியது.
ஓம் என்பதொரு உலகம் முழுவதும் உலகம் முழுவதும் ஆடியது.
ஓங்கார நாதம் இது தெய்வ ஓங்கார நாதம் இது ஓங்கார நாதம் இது நாதம் இது நாதம் இது.
பேரன்பு கொண்ட பெரியவர்களே, பெரும் மதிப்புக்கும் மரியாதைக்கும் வட்டார நாடக கலை ரசிக பெருமக்களே, உங்கள் அனைவர்களுக்கும் சடையாண்டி தேவன் முடிசாய்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஆதி பரமேஸ்வரனுக்கும் ஆதி பரமேஸ்வரிக்கு பிறக்கப்பட்ட என்னுடைய பெயர் சடையாண்டி தேவன் முடிசாய்ந்த வணக்கம் வணக்கம்.
நாடக அமைப்பாளர் வரதராசன் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தப்படுகின்றது.
எனக்கு பொன்னாடை பற்றி கௌரவப்படுத்திய விழா கமிட்டி அவர்களுக்கும் ஊர் பொதுமக்கள் அனைவர்களுக்கும் என்னுடைய சார்பாகவும் எங்களுடைய நாடக கலைக்குழுவின் சார்பாக பணிவான ஊரை கட்டி காத்துக் கொண்டிருக்கக்கூடிய அந்த காளியம்மனை நினைத்துவிட்டு வணங்கிவிட்டு நான் ஏற்றிக்கூடிய கதைக்கு செல்கின்றேன். தாயே காளியம்மா, எங்கள் தாயே காளியம்மா, தேவி காளியம்மா, துணை நீதான் காளியம்மா.
தாயே காளியம்மா, எங்கள் தாயே காளியம்மா,
தேவி காளியம்மா, துணை நீதான் காளியம்மா.
தாயே காளியம்மா, எங்கள் தாயே காளியம்மா, தேவி காளியம்மா, எங்கள் நீயே காளியம்மா, தாயே காளியம்மா.
ஆயிரம் கண்கள் உடையவளே, ஆலயத்தில் கலைமகளே.
ஆயிரம் கண்கள் உடையவளே, ஆலயத்தில் தலைமகளே,
ஆயிரம் கண்கள் உடையவளே, ஆலயத்தில் கலைமகளே, கடைகண்ணாலே பார்த்தருள்வாய், காலமெல்லாம் காத்தருள்வாய்.
கடைக்கண்ணாலே பார்த்தருள்வாய், காலமெல்லாம் காத்தருள்வாய்.
தாயே காளியம்மா, எங்கள் தாயே காளியம்மா, தேவி காளியம்மா, துணை நீதான் காளியம்மா. சிங்கமுக வாகனத்தில் சிங்கார மாரியம்மா,
சிங்கமுகமாகனுக்கு சிங்கார காளியம்மா,
வந்து வரம் தந்திடுவாள் எங்கள் குல தெய்வம் அம்மா.
வந்து வரம் தந்திடுவாய் எங்கள் குல தெய்வமம்மா.
தாயே காளியம்மா, எங்கள் தாயே காளியம்மா, தேவி காளியம்மா துணை நீதான் காளியம்மா.
தாயே காளியம்மா, எங்கள் தாயே காளியம்மா, நீ காளியம்மா, துணை நீயே காளியம்மா, தாயே காளியம்மா.
அன்னை உங்கள் சன்னதியில் அனைவரும் ஒன்றாய் கூடிடுவோம்.
அன்னை உங்கள் சன்னதியில் அனைவரும் ஒன்றாய் கூடிடுவோம்.
அன்னை உங்கள் சன்னதியில் அனைவரும் ஒன்றாய் கூடிடுவோம். அம்மா உங்கள் பொன்னடியில் அணிதினமும் சரணடைவோம்.
அம்மா உங்கள் முன்னடியில் அனைவரும் சரணடைவோம்.
தாயே காளியம்மா, எங்கள் தாயே காளியம்மா, தேவி காளியம்மா, துணை நீதான் காளியம்மா, துணை நீதான் காளியம்மா, துணை நீதான் காளியம்மா. அந்த முருகப்பெருமானை வணங்கிவிட்டு நான் நேற்றைய கதைக்கு செல்கின்றேன். தீர்த்தம் கொண்ட தேவர் மலை தேவரெல்லாம் வாழுமலை புளியம்பட்டி சோலையிலே கந்த வேலையா உனக்கு பூஜை முகம் காணுதையா முருக வேலையா.
ஆ
தீர்த்தம் கொண்ட தேவர் மலை தேவரெல்லாம் வாழுமலை தேவரெல்லாம் வாழுமலை புளியம்பட்டி சோலையிலே கந்த வேலையா உனக்கு பூஜை முகம் காணுதையா முருக வேலையா.
தேவமலை தேவரெல்லாம் அந்த தேவரெல்லாம் வாழுமலை உங்களுடைய கந்தாவேலையா உங்கள் முருகாவேலையா.
மலை பொழிய திருமகுணம் கந்த
தானே தானே
மலை பொழிய திருமகுணம் கந்த வேலையா பள்ளிமலை வேலவனே முருக வேலையா.
முருகமலை வேலவனே முருகா வேலையா, உனக்கு மலை வேலவனே முருகா வேலையா.
பாசி படந்த மலையும் பகிர்ந்த நடுமலை பங்கினி தேரோடும் மலை ஊசி படந்த மலை கந்த வேலையா உனக்கு உத்திரத்தை கையும் மலை முருக வேலையா.
பாசி படந்த மலையே பாசி படந்த மலையே பங்குனி தேரோடு மலை ஐயா பங்கினி தேரோடு மலையே.
ஊசி படந்த மலை கந்த வேலையா உனக்கு உத்திரத்தை கையும் மலை முருக வேலையா.
ஆமா உதிரி படந்த மலை முருகா வேலையா எனக்கு உதிரதம் காட்டும் மலை முருகா வேலையா.
தேவர் மலை தேவரெல்லாம் வாழும் மலை எங்க தேவரெல்லாம் வாழும் மலை புளியப்பட்டி சொலையிலே கந்த வேலையா உனக்கு எங்கே புக்கு காணலையா முருக வேலையா. எனது தந்தை ஆதி பரமேஸ்வரன், எனது தாய் ஆதி பரமேஸ்வரப்பட்டவர்கள் ஒரு நாள் தெய்வலோகத்தில் எனது தந்தை ஆதி பரமேஸ்வரனாகப்பட்டவர் தெரிவித்தார், மகனே சடையாண்டி, என்னுடைய அனுமதி இல்லாமல் என்னுடைய சடையிலிருந்து தாங்கள் இறங்க வேண்டாம் என்று தெரிவித்தார்கள் எனது தந்தையாகப்பட்டவர்கள். அப்பொழுது ஒரு நாள் தெய்வலோகத்தில் எனது தந்தை ஆதி பரமேஸ்வரனும் உமா மகேஸ்வரன் அவர்களும் இல்லற சுகத்தை நல்லறத்தை கண்டு கொடுக்கும் பொழுது எனது தந்தை ஆதி பரமேஸ்வரனுடைய அனுமதி இல்லாமல் எனது தந்தையுடைய சடையிலிருந்து இறங்கிவிட்டேன். அப்பொழுது அப்பொழுது எனது தந்தை ஆதி பரமேஸ்வரனுக்கு கண்கள் சிவந்து கடும் கோபம் உண்டானது. அப்படி கடும் கோபம் உண்டாகி, மகனே சடையாண்டி, எதற்காக எதற்காக என்னுடைய அனுமதி இல்லாமல் என்னுடைய சடையிலிருந்து இறங்கிவிட்டாய் என்று கேட்டார்கள். அப்பொழுது எனது தந்தை எனது தந்தைக்கு கண்கள் சிவந்து கடும் கோபம் உண்டாகி, மகனே இனி என்னுடன் இருக்க வேண்டாம், எங்கேயாவது சென்று விடு, எங்கேயாவது சென்று விடு என்று தெரிவித்தார்கள் என் தந்தை. அப்பொழுது நான் தெரிவித்தேன், தந்தையை, இந்த சின்னஞ்சிறு பாலகனாகிய நான் தாங்களை விட்டு பிரிந்து இந்த உலகத்தில் எங்கு செல்ல வேண்டும், எங்கு செல்ல முடியும் என்று தெரிவித்தேன் தந்தை. அப்பொழுது எனது தந்தை தெரிவித்தார்கள், சடையாண்டி, என்னுடைய அனுமதி இல்லாமல் என்னுடைய சடையில் இருந்து இறங்கிய காரணத்திற்காக இந்த உலகத்தில் நான்கு பிறப்புகள் நான்கு பிறப்புகள் மானிட பிறப்பாக பிறக்க. அப்பொழுது நான்கு பிறப்புகள் இந்த உலகத்தில் நான் மானிட பிறப்பாக பிறக்க வேண்டும் என்றால் எங்கு பிறக்க வேண்டும், முதலாவது பிறப்பாக எங்கே பிறக்க வேண்டும் என்று கேட்டேன் என் தந்தையிடத்தில். அப்பொழுது என் தந்தை தெரிவித்தார், மகனே சடையாண்டி, இந்த உலகத்தில் முதலாவது பிறப்பாக தாங்கள் எங்கு பிறக்க வேண்டும் என்றால் அந்த ராமகாவியத்திற்கு பக்கத்தில், ராமகாவியத்தில் ராமருக்கு பக்கத்துணையாக வீரமாக சாமுகனாக அவதரிக்க வேண்டும்.
என தந்தை தெரிவித்தபடியாக முதலாவது பிறப்பாக அந்த ராமருக்கு பக்கத்திலேயாக வீரபாகுவாக அவதரித்தேன். அப்பொழுது அப்பொழுது மறுபடியும் கைலைக்கு சென்று தந்தையை முதலாவது பிறப்பை முடித்து விட்டானா, இரண்டாவது பிறப்பாக எங்கு பிறக்க வேண்டும் என்று கேட்டேன் என் தந்தையிடத்தில். அப்பொழுது தந்தை தெரிவித்தார்கள், மகனே சடையாண்டி, இரண்டாவது பிறப்பாக அந்த திருச்செந்தூரில் இருக்கக்கூடிய சூரபத்மனை அழிப்பதற்காக அந்த முருகப்பெருமானுக்கு பக்கத்திலேயாக வீரபாகு தேவனாக அவதரிக்க வேண்டும் என்று தெரிவித்தார்கள். என தந்தை தெரிவித்தபடியாக இரண்டாவது பிறப்பாக அந்த திருச்செந்தூரில் இருக்கக்கூடிய சூரபத்மனை அழிப்பதற்காக அந்த முருகப்பெருமானுக்கு பக்கத்திலேயாக வீரபாகு தேவனாக அவதரித்திறங்கி மறுபடியும் கைலைக்கு சென்று தந்தையை தாங்கள் இட்ட கட்டளைப்படி இரண்டு பிறப்புகள் இந்த உலகத்தில் மானிட பிறப்பாக பிறந்து முடித்து விட்டு மூன்றாவது பிறப்பாக எங்கு பிறக்க வேண்டும் என்று கேட்டேன் என் தந்தையிடத்தில். அப்பொழுது தந்தை தெரிவித்தார்கள், மகனே மகனே சடையாண்டி, மூன்றாவது பிறப்பாக எங்கு பிறக்க வேண்டும் என்றால் அந்த காஞ்சிவன கம்ப நதிக்கரையில் இருக்கக்கூடிய அன்னை காமாட்சிக்கு பக்கத்திலேயாக காத்தவனாக அவதரிக்க வேண்டும் என்று தெரிவித்தார்கள். என தந்தை தெரிவித்தபடியாக அந்த காஞ்சிவன கம்ப நதிக்கரையில் இருக்கக்கூடிய எனது அன்னை காமாட்சிக்கு பக்கத்திலேயாக காத்தவனாக இந்த உலகத்தில் அவதரித்த மூன்றாவது பிறப்பாக. இப்படியெல்லாம் மூன்று பிறப்புகளை முடித்துவிட்டு இப்பொழுது நான்காவது பிறப்பாக எங்கு பிறக்க வேண்டும், யாருக்கு மகனாக பிறக்க வேண்டும் என்று அரிய ஆவலோடு இருக்கின்றேன். அப்படி இருக்கும் பொழுது இப்பொழுதே கைலிங்கிரி சென்று எனது தந்தை ஆதி பரமேஸ்வரன், எனது தாய் உமா மகேஸ்வரி இவர்களை அனைவரையும் சந்தித்து இப்பொழுது நான்காவது பிறப்பாக எங்கு பிறக்க வேண்டும், யாருக்கு இந்த உலகத்தில் மகனாக பிறக்க வேண்டும் என்று அரிய ஆவலோடு இருக்கின்றேன். சென்று வருகின்றேன் கைலங்கிரி. இப்பொழுது நான் ஓம் நமச்சிவாய நமக, ஓம் நமச்சிவாய நமக, ஓம் நமச்சிவாய.
ஓம் நம சிவாய நம. ஓம் நம சிவாய நம. ஓம் நம சிவாய நமக.